பதிகளுக்கே நீதிபதியான இளஞ்செழியன் ஐயாவர்களை அவருடைய

நோய்க்கு மருந்து இல்லையா மாலை வணக்கம் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்னவென்றால் ஜானை மண்ணள்ளி கொட்டி கொள்ளுமாம் அந்த வகையான ஒரு சிறுபிதனமான பிரேரணை என்னென்றால் அரசாங்கம் உங்களிடம் இருக்கிறது அரசாங்கத்திலே மக்களை பாதுகாப்போம் என்ற அடிப்படையில் தான் அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டு நீங்களே ஒரு பாதுகாப்பு பிரேரணையை கொண்டு வந்து வடக்கு கிழக்கில் போதை இருக்கிறது என்று சொல்றது மிகவும் கேவலமானது நான் இந்த ஒரு சில விடயங்களை சொல்ல வேணும் யாழ்ப்பாணத்திலே வசந்தம் பாமசி என்ற பாமசியிலே ஆயிரத்தி ஐநூறு பிரியாவளி

வடக்கின் கடவுள் என்று வர்ணித்து நீதிபதிகளுக்கே நீதிபதியான இளஞ்சலியன் ஐயாவர்களை அவருடைய மேலுயர் மேலுயற்சியை தடுக்காமல் என்பி அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில் தமிழன் என்ற காரணத்துக்காக அவருடைய பதவியோரை வழங்காமல் அவரை வீட்டுக்கு அனுப்பி அனுப்பியிருக்கிறது அப்படியான அரசாங்கத்தில் பங்கி வைக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் வடக்கு கிழக்கில் எவ்வாறு போதைகளை குறைக்கலாம் என்று ஒரு பிரேரணையை கொண்டு வருவோம் என்றது கேவலமான செயல் அது தவிர வடக்கு கிழக்கு நீதிமன்ற கட்டமைப்பை எடுத்து பாருங்கள் வடக்கிலே மன்னார் நீதிமன்றத்தில் வெளியிலே வைத்து சுட்டிருக்கிறார்கள் ஒருவரை அவற்றையெல்லாம் செய்வது யார் அவற்றை எல்லாம் அதில் பிடிபட்டு

அது சம்பந்தமாக நாங்கள் ஆறுதல் ஆகும் நேரம் கிடைக்கும் போது அது தவிர வல்வெட்டு துறையிலே பெரிய வால்வெட்டு குழு ஒன்றை அந்த வால்வெட்டு குழு ஒரு வீடுகள் எல்லாம் போய் போட்டு எல்லாத்தையுமே பெட்ரோல் போட்டு எரிப்பால்வெட்டு குழுவை அந்த வல்வெட்டு துறையிலே எங்களுடைய அமைச்சர் தன்னுடைய பிராந்திய இணைப்பாளராக என்பிபிக்கு கொடுத்திருக்கிறார் இது என்ன மாதிரி இருக்கின்றால் நாங்களே எல்லாவற்றையும் எரிப்போம் ஆனால் தெரியாதது என்பது போல நாங்களே ஒரு பிரேரதனையை கொண்டு வருவோம் நீங்கள் ஒரு ஆசிரியர் எங்களுக்கு மிகவும் கேவலமாக இல்லாம என்றால் இப்போது வடக்கு கிழக்கிலே இந்த மருந்து மாத்திரைகள் உங்களுக்கு உங்களுக்குடத்தான் தான் கொண்டு வரப்படுகின்றன உங்களுக்கு அதுக்குரிய பணம் வழங்கப்படுகின்றது எங்களுக்கு தெளிவாக தெரியும் நான் அதை வெளியிலே வந்து சொல்ல வந்து யார் திருப்பியும் நான் சிறைக்கு செல்றதுக்கு யார் நன்றி வணக்கம் கௌரவ கௌரவ பிரதி குழுக்கள் சவிசால் அவர்களே ஒரு கதை ஒன்று இருக்குது ஒரு அந்த நாய்க்கு வந்து நாய் நாய் இருக்குது நாய் வந்து இந்த வாந்தி எடுத்து போட்டு மீண்டும் சாப்பிடுமா சாப்பிட்ட பிறகு அதை அதை மீண்டும் மீண்டும் சாப்பிடுமா அதனால அந்த அந்த நாய் அந்த மாதிரி நாய்களுக்கு அந்த அதாவது நோய் ஒன்று இருக்கும் அந்த நோய்க்கு மருந்து இல்லையா அப்படியாப்பட்ட மருந்தில்லாத ஒரு இது இருக்குது அதுகளுக்கு மருந்து தேடி தேடிக்கொடுறதுக்கான ஏற்பாடு செய்யணும்